வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம டெரஸ் கார்டனுக்காக நாங்கள் தேடி வந்த ஒரு கீரைங்க வள்ளக்கீரை. இது எங்கே இருக்கும் அப்படின்னா நீர் எங்கே நிரம்பி இருக்கோ அந்த இடத்துல நல்லா செழிப்பாக வளருங்க. இது ஆக்சுவலாக நீர் இருக்கிற பகுதியில் மட்டும்தான் நல்லா வளரும். இது நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னா, நம்மளுக்கு இந்த ஊனாங்குடி இருக்குது இல்லைங்களா, ஊஞ்சலெல்லாம் கட்டி ஆடும்ல, அந்த ஊனாங்குடி எப்படி இருக்குமோ அதே மாதிரி தாங்க இருக்கும். பூக்களும் சரி இலைகளும் எல்லாமே அதே மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஸ்டெம் மட்டும் பார்த்தோம்னா ஊனாங்குடிக்கு நல்லா ஹார்டாக இருக்குங்க. ஆனால் இந்த வள்ளக்கீரைக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட பகுதியிலெல்லாம் பார்த்திங்கன்னா தண்டுகளெல்லாம் குடல் குடலாக இருக்கும், நல்லா ஓட்டை ஓட்டையாக இருக்கும். கிள்ளி பார்த்தா தெரியும். லைட்டாக பால் வரும். அந்த பால் தொட்டு பார்த்தா கூட கொஞ்சம் பிசு பிசுப்பாக இருக்குங்க. ஸோ நம்ம இது டெரஸ், இது வந்து என்னென்னா மார்க்கெட்டில் கூட நம்மளுக்கு இதெல்லாம் இப்போ கிடைக்காதுங்க. ஸோ அதே நம்ம டெரஸ் கார்டனில் வச்சு பார்க்கலாம், இது சாத்தியமா அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் நான் டெரஸ் கார்டனுக்காக பறித்து எடுத்துகிட்டு வந்தேங்க. இது எங்கள் அம்மாலாம் சின்ன வயசில் வந்து குடல் கீரை அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.